ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் நாற்பது ரூபா இன்றைக்கி வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நானூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் நாலாயிரம் ரூபாய் வந்து இன்னைக்கு அதிகமாயிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். சேனலுக்கு இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நாற்பத்தி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, நானூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நானூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி பதினஞ்சு, இருபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி நூற்றி இருபது, இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நூற்றி ஐம்பது, இரநூத்தம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கிராம் வெள்ளியோட பல விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா, மூணு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு, இருபத்தி நாலு ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, முப்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி அறுநூறு, முந்நூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம், மூவாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.